நம்ம மகர
நம்ம
ஏன் முங்கோடு
பார்வதி அம்மனே.
உட்காருப்பா, உட்காரு தம்பி. இல்லையா உனக்கு?
இங்கே தான் இருக்கு, அங்கே தான் இருக்கு.
ஆடுதார கோயிதார அங்காளம்மா தாயே, ஆடுதார கோயிதார அங்காளம்மா தாயே, இவ ஆணவத்தை அடிக்க முடியும் செல்லி அம்மா தாயே, இவ ஆணவத்தை அடிக்க முடியும் சாவடி அம்மா தாயே. மல்ல கெட்டா வெட்டுற மாவெடுத்து போடுற மாவெடுத்து படுக்கிற மாலை கட்டா வெட்டுற அங்காளம்மன் தாயே, அம்மதியை அடிக்க முடியும் சாவடி அம்மன் தாயே. ஆயா ஆயா கோயிலுக்கு கும்பிடுறாயா?
அடிப்பது
கோயிலுக்கு கும்பிடுறாயா?
கோயில்ல ஆயா கோயில்ல கும்பிடுறானா?
கோயில் கும்பிடு, என்ன கும்பிடுற?
கோயில்ல கும்பிடுறானா?
எந்த கோயில்ல?
அவன் தான் சொன்ன கோயில்.
எந்த கோயில்ல? ஏம்மா என்ன சும்மா சும்மா அடிச்ச உனக்கு நான் காட்ட மாட்டேன், காட்ட மாட்டேன்.
அடிச்சா ஏன்டா மம்மா கோட்டை பையா அந்த மாதிரி சொல்லாதடா.
என்னடா
உனக்கு நான் சொல்ல மாட்டேம்மா.
ஏ தீவாரத்துல காட்ட மாட்டேன்னு சொன்னா போடு போடு உக்கால பயங்கரா சொல்லிட்டோம்.
என்ன சொல்ல மாட்டேன்? பத்தி எடுத்து சொல்ல மாட்டான். பத்தி எடுத்து சொல்ல மாட்டான்.
வட்டியாச்சு சோறு மாட்டேன்னு சொல்றாமா.
பத்தி எடுத்து எங்க சொல்ல மாட்டேன்?
ஆயா சொல்ல மாட்டாயா? வச்சு சொல்ல மாட்டோம்.
எங்க எங்க அவனையே அடிக்கிற, என்னையும் அடிக்கிற, உனக்கு நான் வைக்க மாட்டேன்.
எங்க சொல்ல மாட்டேன்? அடிக்கிற ஏண்டா மம்மை ஏன்டா ஐந்து போற?
பொங்க வைக்க மாட்டேன்டா.
அப்படி விளக்கமா சொல்ற அம்மா கிட்ட ஆளை படுறா. ஏறி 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 இருந்துறப்பா.
சும்மா அடிக்க அடிக்க போட்டீங்கன்னா ஆட்ட மாட்டேன்.
என்னடா
மணி ஆட்ட மாட்டேன்.
ஆமா ஆமா அவன் தான் ஏறி ஏறி இறங்குன்னு சொன்னான். போடு. என்ன ஏறி ஏறி இறங்குது?
மணி ஆட்ட மாட்டேன்னு சொன்ன.
ஏறி ஏறி இறங்குது. அப்ப என்னப்பா என்னன்னு சொல்றான்?
என்ன என்ன என்னடா என்ன இறங்குது?
ஏறி ஏறி இறங்குது. மூச்சு மூச்சு கோவக்குறி கோவக்குறி ஆத்தா கோவக்குறி ஏறி ஏறி இறங்கு.
கோபம். கோபம் கோபம்.
காட்டாதம்மா உன் கோவத்தை. ஆத்தா தாயே, உன்னை பார்த்தா எனக்கு நடுங்குது அம்மா, நடு.
ஏய் ஏய் அடக்குது.
ஏண்டா கம்னாட்டிய
ஆத்தா உன் கோயிலிலே அலங்கார வாசலிலே ஏத்த வந்த மாவிளக்கு எங்க குறைய அம்மா. காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, அம்மா காஞ்சியிலே விசாலாட்சி, கருணை தருவாய் அரசாட்சி, கருணை தருவாய். ஆத்தா உன் கோவக்குரிய என்கிட்ட காட்டாத.
ஏய்
இவனை விடி விடிய போட்டு அடிச்சாலே உடம்பு பூரா புண்ணா இருக்குது.
ஏய்
நீயாச்சும் எங்களை மன்னித்து காத்தரல அம்மா.
ஏய் என்னடா என்ன?
தாயே
இந்த கோவத்தை பூரா அந்த ரவுண்டு காட்டு.
ஆமா, பூரம் தான் போட்டு அடிச்சதெல்லாம் தாங்க முடியாது. நீ வேற அடிக்கிறதுல அவுத்து அவுத்து போட்டு.
அத நான் கேட்கல. அத கேட்கிறேன். ஏய், அந்த வாயில வந்தோம் 1008 சத்தியசாகரம் புவனம் கண்டால்
அந்த வாயிலாண்டோ 1008 சப்தேசர் புவனம் கண்ட
உங்களை கண்டால் கடகடகட நடுங்க வேண்டும்.
நடுங்க வேண்டும்.
ஆமாம்மா,
அப்படி இருக்கும் போது நான் யார், எப்பேற்பட்டவர் என் விளக்கம்
இருக்கும்போது யாரு
விளக்கமாக சொன்னார்.
அந்த பகுதி நான் யார் என்றால் யாருக்கு பிறந்தவர், எப்படி வளர்ந்தவர் என்று உனக்கு தெரியுமா?
யாரு வளர்ந்தவர் விளக்கம் தெரியுமா?
ஏய்,
சாமுண்டி அம்மன் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும்.
சக்தி ஒன்று, சமயம் 16 வரக்கூடிய சக்தியும் நான் தான், பார்வதி நான் தான்.
சக்தி ஒன்று வரக்கூடிய. ஆஹா, ஆமாங்க.
அப்படி இருக்கும் போது ஏன் இந்த உருவம் என்றால் ஆடி மாதம் 3வது வெள்ளிக்கிழமை அரக்கர்கள் அழைக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று 3வது வெள்ளிக்கிழமையிலே
இருக்கும்போது எப்படிமா? மூன்றாம் வெள்ளிக்கிழமை அழிக்க வேண்டும், நிலைநாட்ட வேண்டும்.
உன் கோபத்தை உரம் துஷ்டத்தை காட்டு. ஒன்னுகிட்டே அடிமையா இருக்கிற எங்கள்கிட்ட காட்டாதம்மா.
நாங்க தான் பூசி அது.
எப்படி
நீ பூசி அடிடா, நீ பூசி அடி.
எப்படி பிறந்தேன்? எப்படி பிறந்தேன்?
எப்படி வருதுங்க?
விளக்கமா சொல்லுமா.
ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை சக்தி ஒன்று சமயம் பென்றாக கொடுக்க எனது பேரோ சாமுண்டி அம்மன்.
ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை சக்தி ஒன்று வரக்கூடிய பேரோ ஏய் அம்மா தான் சாமுண்டி அம்மன்.
தெரிஞ்சுங்களா இப்ப?
ஏய் துஷ்டமான தேவதி.
ஆமா,
எந்த மாதத்தில் பிறந்தேன் முக்கியம்.
எந்த மாதமா?
ஆடி மாசம் 4ஆம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு 4:15 மணிக்கு தேசம் பிறந்தோம்.
நீங்க போடா, கொஞ்சம் போனதெல்லாம் கேட்டாங்க. ஏன்டா உனக்கு என்னடா பண்ணிக்கிறாங்க?
நீ பிறந்த கேட்டாங்களா? நீ பிறந்த கேட்டாங்களாங்க?
அப்புறம் எப்படி போறது எப்படி போறதுன்னா கேரளா வீட்டுல பிறந்தா நாளைக்கு பிரசவம் பார்த்தா
எங்க
நான் அரிசிக்கிறேன்.
தவற 35 ரூபா பணம் கொடுத்துரு,
ஏய் எதுக்கு?
எதுக்கு
ஒரு கட்டு பீடி வச்சுட்டு ஓடிச்சு.
அது போன
ஏண்டா நான் அரிசி பார்த்தா நீ அப்படி போட பார்த்தா
போடா, உனக்காக வந்த மாறா போடா, போடா போடா.
என்னடா? ஏய் ஆடி மாதம், ஆடி மாதம் மூணாம் வெள்ளிக்கிழமை
ஆடி மாதம் கிழமையிலே நான் பெண்ணாக அவதரித்து சாமுண்டி அம்மன் பேர் வைத்தேன்.
கிழமையிலே அவதரித்து ஆனா ஒண்ணு வேலை வாங்குற மாதிரி நீ இல்ல.
எப்படி
ஆமா, சாமுண்டி அம்மனாக பேர் வகித்தீங்க.
சாமுண்டியாகத்தானே அவதரித்து
பேர் வகித்து இப்போது சண்டன் முண்டன் என்று சொல்லக்கூடிய இரண்டு அசுரர்கள் அரக்கனை கொன்றது பிறகு அதனால் எனக்கு சாமுண்டி அம்மன்
ஆமா, சொல்லக்கூடிய கொண்டதனால்
சாமுண்டீஸ்வரி என்று பெயர்.
சண்டனையும் முண்டனையும் கொண்ட காரணத்தால்
சாமுண்டி ஈஸ்வரி என்று நாமதேயம்.
சாமுண்டி அம்மன்.
சாமுண்டி என்ற என் கன்னியாக பிறந்து விட்டாலே இவனுக்கு திறமை இருக்கிறதா, தீரம் இருக்கிறதா அப்படி என்று சோதிக்க வேண்டும் என்று வனாந்தரத்தில் விட்டு விட்டார்.
ஆஹா, பெற்று விட்டாலே இருக்கிறதா இருக்கிறதா? விட்டு விட்டார்கள்.
அந்த வனாந்தரத்திலே சண்டன் முண்டன் என்று சொல்லக்கூடிய இரண்டு அசுரர்கள் வாழ்ந்து வந்தார்கள்.
சொல்லக்கூடிய ஆஹா கொல்ல வேண்டும் என்று
அவளை கொல்ல வேண்டும் என்பதாக கட்டளையிட்டதன் பிரகாரம் வனத்திலே சென்று அந்த இரண்டு அசுரர்களையும் சண்டன் முண்டன் இருவரையும் கொண்டதுதான் எனக்கு சாமுண்டீஸ்வரி.
சென்று கொன்றதான்.
அந்த அம்மாவுக்கு வச்சதுக்கெல்லாம் போய் நம்மள அடிச்சு எப்படி அர்த்தம்? பேர் வச்சதுக்கு
டேய் அகடோரமா பேசாதடா.
பேச மாட்டேன்டா.
அதாவது சாமுண்டி அம்மன் பேர் வச்சதுக்குன்னு சொல்லு. வச்சதுன்னு மொட்டையா சொல்ற, நான் கை போட போதுடா.
அதுக்கு நம்மள போய் ஓட்டு அடிச்சா
அப்படி சாமுண்டி பேரை வைத்து இதோ இருக்கின்றது என்ன ஒரு திருக்கலங்கூர்.
பேரை வைத்து திருக்கணங்கூர்.
திருக்கலங்கூரிலே மக்களை ஆதரிக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் அப்படி என்பதாக இங்கே அமர்ந்திருக்கின்றேன்.
ஆஹா, நிலைநாட்ட வேண்டும், துஷ்டர்களை கருவறுக்க வேண்டும். ஆஹா, இல்லாமல்
அது மட்டுமில்லாமல் கர்நாடகா பாட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய மைசூர் எல்லையிலே 14 கிலோமீட்டர் தொலைவில்
எல்லையிலே ஆஹா 16.
16
4
ஆமா, 14 கிலோமீட்டர் தொலைவிலே
தொலைவிலே இந்த சாமுண்டி அம்மன் எல்லா தெய்வம் வந்திருக்குது.
மைசூர் தாண்டி மலை மேல 14 கிலோமீட்டர் தூரத்துல.
ஒய்கா பேசுறா கம்யூனிட்டி. 14 கிலோமீட்டருக்கு அந்தாண்டா மசூலுக்கு சொல்லாரா கம்னர்ரா.
ஏய்,
அம்மா தாட்டா என்ன ஒய்கா மாட்டி வாங்கி.
மைசூர்.
ஏண்டா நீ அகடோடமா பேசுற, ஒன்னையும் அடிக்குது. நான் அன்பா தான் பேசுறேன், என்னையும் அடிக்குது.
தெரிஞ்சுக்க இப்பயாவது
அதுக்குதான் இப்ப என்ன பண்றாங்க, நல்லவங்க பூரா இப்ப கெட்டவங்களா மாறுறாங்க.
அப்படி போடு
எப்படியா நல்லவனா இருந்தாலும் சாவ போறோம், கெட்டவனா இருந்தாலும் சாவ போறோம், போத்தா போறதே போறோம், எல்லாம் கெடுமை செஞ்சுட்டு போக
போவோம்.
ஆமா.
அப்படின்னு 80 வயசு கேள்வியா இருந்தாலும் கெடுக்காத விட மாட்டான், அவனை போட்டு அடி.
இதெல்லாம் தேவையா?
யாரு?
தேவையா இது? இரு உட்காந்து பேசலாம் இரு.
ஏய், என்ன உட்கார்ந்து பஞ்சாயத்து
அடிக்கிற வலிக்குதேம்மா. போம்மா நான் வரல.
யாரு மாடாமுடி கூட்டுறா? டேய், அது பகண்ட கூட்டுறா.
ஏய், நீங்க நச்சரி போடு.
அப்படி சாமுண்டி அவன் பேர் வைத்து பரமணி
பெயரை வைத்து
யூடியூப்ல
நீலபாகத்திலிருந்து
இருந்து
போட்டேன்.
மும்மூர்த்தி தேவர்களும் அந்த மகிஷாசுரன்
யாரு?
அப்படி இருக்கும் போது சாமுண்டி அம்மன் வந்திருக்கின்றேன்.
இருக்கும்போது வந்திருக்கிறார்.
இந்திய தினத்தில் ஏதோ காரணமாக அப்படி இருக்கும் போது நான் யாருக்கு தங்கை, யாருக்கு மங்கை?
ஆஹா, தங்கை மங்கை விளக்கம் விளக்கம்.
அதெல்லாம் முடியாது, போட்டு தான் ஆகணும். போ,
நான் யார் என்றால் பரந்தாமனுக்கு தங்கை, பரமனுக்கு மங்கை,
யாருமா? தங்கை. பரந்தாமன் தங்கை, பரமனுக்கோ மங்கை.
மங்கை.
ஆஹா, கொண்ட நீங்க தினத்திலே
அப்பேற்பட்ட உருவத்தை கொண்ட நான் இன்றைய தினத்தில் சாமுண்டீஸ்வரி என்று சொல்ல பேரை வைத்து வந்திருக்கின்றேன்.
சொல்லி வந்திருக்கிறீங்க.
இன்றைய தினத்தில் ஏதோ காரணமாக அண்ணாவாகிய கோபால கண்ணன் அழைத்திருக்கின்றார்.
தினத்திலே காரணமாக அழைத்திருக்கிறார்.
அவரை சென்று பார்க்க வேண்டும்.
ஆகட்டுமா?
உன் தங்கையாகிய சாமுண்டி அம்மன் வந்து பார்த்து சொல்றாயா?
ஆகட்டும். ஐயா பகவானே,
அடே காவலா,
தங்கள் தங்கையாகிய சாமுண்டி அம்மன் வந்திருக்கிறாங்க.
சக்தி சாமுண்டி ஆங்கார கோபத்தோடு வந்திருக்கிறார்.
ஆமாங்க, ஆங்கார கோபத்தோட வந்திருக்கிறாங்க.
சீக்கிரம் கொண்டு வா.
ஆகணும்.
அம்மா,
வற்புறுத்துவ உத்தரவு பிடித்துக்கொள்.
ஆமா, அண்ணன் வரும்படி உத்தரவு. போய் வாமா. ஆமா, அண்ணனை பார்க்கும்போது ஆயத்தோட தேவையில்லை.
ஓஹோ அண்ணா,
ஓடி வாடி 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 வாடி
கோடி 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 அல்லது அண்ணா கோபால கண்ணா, உன் பாதத்திற்கு உன் தங்கையாகிய சாமுண்டி அம்மன் அநேக வந்து சேர்க்கிறேன் அண்ணா.
அம்மா மகராசியாக வாழ்வாய். பூரண சந்திர போல் விளங்க
அண்ணா கோவிந்தா,
பூரண சந்திர போல் விளங்க புவனத்தில் யாவரும் உன்னை வணங்க. இந்த கண்ணனுக்கு தங்கையான
கண்ணனுக்கு தங்கையான
பார்வையாக வந்த பராசக்தி உருவாக்கொண்டு
சட்டி உருவம் கொண்டே
மூர்த்தி காக்க வந்த மூர்க்கமுள்ள சாமுண்டியே.
பாதம் அணிந்த செல்வமே, தங்க பாதம் அணிந்த செல்வமே,
பிரபஞ்சத்திலே சக்தியுடைய யோகநிலையில வந்து சக்தி சாமுண்டியாக 9 நவக்காலிலே நீ ஒரு காளியாக அவதாரம் எடுத்து இந்த மும்மூர்த்தி தேவரை கட்டளை பிரகாரம் சாமுண்டி சூர்யா வந்திருக்கிறாய்.
ஆமா ஆமாந்தி ஆமா எடுத்து பிரகாரம் வந்திருக்கின்றேன்.
இந்த பாராய பிரபஞ்சத்திலே பாவத்தை பறக்க செய்யவும் புண்ணியத்தை ஓங்க செய்யவும் பாராய பிரபஞ்சத்திலே வந்து பூலோகத்தில் அகோல வியாபாரியாக இருந்து மானிட மக்கள் செய்யக்கூடிய பூஜைகளை ஏற்றி அதர்மத்தை அழிக்க பாவத்தை பறக்க செய்ய புண்ணியத்தை ஓங்க செய்ய முடியாத வாழ்வாய் வாழ்வாய் என்று வரவழைத்து.
செய்யவும் ஓங்க செய்யவும் அமர்ந்து இருந்து ஏற்றி செய்ய அண்ணா ஆசை பெற்றுக் கொண்டேன். வாழ்த்து வர மறைத்தேன். அண்ணாவே அண்ணாவே அல்லது அண்ணா, இந்திய தினத்தில் உன் தங்கியாய சாமுண்டியம்மன் உருவத்தோடு வர செய்தாயே, அழைத்த காரணம் என்ன?
ஆமா, நான் எதற்காக வரவழைத்தேன் என்று சொல்றேன். பரமனுடைய பாதத்தை வணங்கலாம்.
ஆகட்டும். ஓஹோ சுவாமி
கிளம்பிட்டியா? சரி, போயிட்டு வரேன், ஃபோனில் பேசுகிறேன்.
சுவாமி, தங்கள் பாதத்திற்கு இந்த சாமண்டி அம்மன் அநேக கோடி வந்து தெரிவிக்கின்றேன்.
ஆஹா. மகராஜா வந்து எழுந்திரு.
ஆ.
தஞ்சம் என்றே தவனித்தம். சாமண்டியே கண்ணே சாமண்டியே.
தஞ்சமென்றே தன்மணிந்த சாமுண்டியே அம்மா சாமுண்டியே
அம்மா சாமண்டியே.
அம்மா சாமுண்டியே
மாதானில்
எங்கள் மாகாளியில் வாழ்ந்திருப்பாய் கண்மணியே.
சாமண்டி, உன்னுடைய வாழ்த்த படுத்தபடினால் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் பேர் புகழோடு பெருமையாகத்தானே வீர வீரத்தோடு வாழ்குவாய் வாழ்குவாய் உனக்கு ஆசீர்வதி.
ஆ. இல்லாமல் ஆ. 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 ஆசை பெற்றுக் கொண்டேன்.
ஆகட்டும்.
இன்றைய தினத்தில் அண்ணன் நீமா என்னை அழைத்த காரணம் என்ன?
அம்மா,
ஆ.
நில்லு கைத.
ஆ.
நான் சொல்லுவேன், நீ வர்றேன் கேளும். எனது தங்கா.
<laughs>